வீட்டு என்ன சாப்பாடு
சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
சொல்லி
அண்ணா, என்ன மாதிரி சாப்பாடு உங்களுக்கு ஓகேயா?
உடம்புக்கு ஆரோக்கியமான உற்சாகமான.
குளிர்பானம் என்ன எங்க பழகினீங்க அண்ணன் இந்த சமையல்கள்? ரஜ்ஜி அம்மா பார்க்க சிப்பா. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இதுக்கு முதல் ஒரு சமையல் கூழ் பார்த்துருப்பீங்க, மாபெரும் விருந்து, அண்டா கூழ் கூழ் அந்த மாதிரி ஒரு பெரிய சமையல் ஒன்று செய்தாங்க, கூழ் விருந்து ஒன்று செய்தாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஆட்டு ஆட்டு சமையல் விருந்து ஒன்று செய்ய போறோம். ஆட்டு ஒரு ஒரு பதினஞ்சு கிலோ ரச்சி, ஏன்னா ஆடு பதினஞ்சு கிலோ ரச்சி வேண்டி இருக்கிறோம் கடையில. பதினஞ்சு கிலோ ரச்சி, நான் ஒரு கிலோ ரச்சி கடையில என்ன விலை போகுது கிசான்? ஒரு கிலோ ரச்சி
அது கடையில போற விட வேற எங்கட விட வேற.
இல்ல, அது அது எங்கட விலை வேணா. இப்ப நான் கடையில நாலாயிரம் ரூபா போகுது எலும்போட சேர்த்து ஒரு பங்கு ரச்சி ஒரு கிலோ நாலாயிரம் ரூபா போகுது கடையில நீங்க வேண்ட போனீங்கன்னு சொன்னா.
கடை கடையில நாலாயிரம் ரூபாய் போகும். ஓ, ஒரு பங்கு அவனுக்கு பங்கு சேர இல்லை.
ஆனா இப்ப ஊருக்கு ஆக்கள் அந்த கலவா போலீஸ்காரருக்கு தெரியாம கலவா அடிக்கிறவ அதெல்லாம் சரியான பிள்ளை, அப்படி அடிக்க கூடாது. அப்படி அடிக்கிற வேண்டாம். ஒன்று முந்நூறு, ஒன்று இருநூறு, சில பேர் ஒன்றரையும் ஒன்றரை இதுவரையும் கொடுக்குற, ஒன்றரை கிலோ கொடுக்குறல.
ஆனா நாங்க கொடுக்குறோம்.
ஒன்று ஒன்று முந்நூறு, ஒன்று இருநூறு அதில் சொல்றார். ஒன்று இருநூறு, ஒன்று முந்நூறு தான் கொடுக்குறவ. நாங்க நான் பதினஞ்சு கிலோ விலைக்கு வேண்டி ஒரு பெரிய விருந்தொன்று செய்கிறோம். உண்மையாவே நல்ல ஆடு பார்த்துறாங்க, நல்ல ஆடு. இப்போ நாங்கள் அதுதான் என்ன இவ்வளோ பெரிய சமையல் பெரிய கிடாரத்தில் சமைச்சு ஒரு ஐம்பது அறுபது பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு இளங்க எங்கட இளம் பொடிகளோட சேர்ந்து ஒரு ஃபன்னா ஒரு சமையலோட செய்ய போகிறோம். வாங்க அதை நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரிவாரா கூழ் இது முடிஞ்சு, குடால் முடிஞ்சு. பார்த்தீங்கன்னா மட்டக்கறி வெட்டு நடக்குது. பெரிய எங்கட பிரியாணி இல்லை, நாங்கள் வளமையா பிரியாணி தான் போடுறோம். நாங்கள் பிரியாணி எங்களுக்கு கொஞ்சம் சொதப்புறார் நீட்டா கட்டும் சிலவு செய்து கொஞ்சம் நீட்டான பிரியாணி வாராரு இல்லை. அதால இப்ப நாங்க ஒரு சோறு, ஒரு கறி, பதினஞ்சு கிலோ ஆட்டு ரச்சி கறி, மற்றது ஒரு கத்தரிக்காய் பிரட்டல், வேறையும் வேறையும் என்னென்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல.
உருளைக்கிழங்கு கேட்டார். உருளைக்கிழங்கு கால் கறி. எனக்கான குடல் கிடாச்சிட்டு, எனக்கான குடல் கிடாச்சிட்டு.
அந்த வகையில ஓ இவ இவருக்கு கொஞ்சம் லேட்டா வந்தவர் தான் இவருக்கு குடல் கிடைச்சிட்டுது.
இது உருளைக்கிழங்கு என்ன பிரேட்டலோ?
இவருக்கு குடல் இல்லை.
அருமையான குடல்,
அதாக
ஓ இவரே குடல் இல்லை, உண்மையாக ஆளை பார்த்தா தெரியும் குடல் இல்லை. இந்த குடலை சாப்பிட்டா கொஞ்சம் குடல் வரட்டும்.
அருமையான குடல்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சோறு பெரிய கிடாரமா சோறு போட போறோம். இதுல ஒரு எத்தனை கிலோ? நாற்பது கிலோ அரிசியோ எழுபது கிலோ அரிசி போட போறோம்.
எழுபது இப்ப இருபது ரூபா போட்டு படிக்கிறேன்.
இருபது இருபதா எழுபது கிலோ போட போறோம். அந்த வகையில சொல்லுங்க. இது பதினஞ்சு கிலோ ரஜ்ஜியப்பா.
பதினஞ்சு அரிசி ஒன்பது கிலோ அரைச்சி காணும். அருமை.
பதினஞ்சு
ஆனால் அந்த குடற்கறி வச்சாலா நான் உண்மையாக தான் செய்யணும். உனக்கு அருமையா இருக்கு, வேற லெவல்.
எப்படி இருக்கு? உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு குடற்கறி.
சொல்லி வேலை
நீங்க என்ன செய்ய
அதான் அதான் இந்த இந்த புது செப்பர் ஆக்கினாங்க.
வேற சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்.
அதால குடற்கறிய சிறப்பா சம செய்ததால
என்ன செய்ய
குரு எங்களுக்கு அவர்
அவர் தான் கேசவன் தான் குரு, கேசவன் தான் குரு. குரு நிக்கிறாருங்க. குருவுக்கு முன்னால விருது சிசியன் விருது வாங்க குரு இல்ல, குருவுக்கு முன்னால சிசியன் விருது வாங்க உங்களோட மன நிலைமை எப்படி இருக்கு?
அவருக்கு கொஞ்சம் பெருந்தன்மை அப்படியாது.
இல்ல இல்ல, அவர் அவரை தான் நாங்கள் குருவண்ணவும் பெரிய கடைகளில் சமைச்சு நாங்களெல்லாம் இப்படி சமைச்சு தான் பழக்கம்.
அவர் பெரிய கடையில சமைக்கிறார். ஆனா அந்த பழக்கம் என்ன இருந்தாலும் அவர் உங்களைத்தான் குருவன்னு சொல்றார்.
பால்கோவாக முதல்ல இருக்கின்ற தலைவாங்க தெரியும். நல்ல பால்கோவா
வேற லெவல்ல சமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி சமைச்சிருக்காங்க. எங்க பழகினீங்க அண்ணன் இந்த சமையல்கள்?
பக்கத்து பக்கத்து
சொல்லுங்க, வெக்கப்படாம. அந்த உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. இப்ப முழு பொறுப்பை நாங்க இவர்கிட்ட கொடுத்துட்டோம்ப்பா.
ஆச்சே வளர்க்கிறது
ரச்சி கறி மற்ற ஆடெல்லாம் பொறுப்பை இவர்கிட்ட கொடுத்துட்டோம்.
இனி போட்டு வாங்க.
விறகுகள் பக்கத்துல இருக்கு. பல வீட்டுக்காரர் பேசாம இருக்கிறார். இன்னும் கதைக்கல. விறகு எடுத்து எடுத்து அடிக்க வைக்க. ஆ
இது முட்டை இருக்கு நாற்பத்தஞ்சு
எத்தனை? ஐம்பது முட்டையோ? ஐம்பது முட்டை,
ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு குட்டம் கூட வேண்டியது தான் நான் சாப்பிட்றதுக்காண்டி.
ஐம்பத்தஞ்சு முட்டை அவிக்க போகிறோம்.
அவிக்கே சாப்பிடும்.
அதுக்கான அலுவல் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ எல்லாம் என்னை கழுவ போகிறோம். தாசர்க போட்டு கத்தரிக்காயும், கத்தரிக்காய் தனியார் கறி, ரச்சிக்கு உருளைக்கிழங்கு போட்டால் தான் கொஞ்சம் அந்த சுவையை எடுத்து கொடுக்கும் மண்டத்தில் உருளைக்கிழங்கு போடுறோம். முறையில் அலுவல்கள் நடக்குது. ஆள் வெங்காயம் மிளகா பொறுப்படுத்தி செயற்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் உருளைக்கிழங்கு பொறுப்பெடுத்து செயற்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உருளைக்கிழங்கு பொறுப்பெடுத்து செயற்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் இடையில கத்தரிக்காய் பொறுப்பை எடுத்து செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்.
நீங்க வீடியோ எடுத்து செயற்படுத்துங்க.
சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்.
நீங்க உள்ள கூட இருக்கிறீர்கள்,
என்னங்கோ சுத்தமான ஸ்ப்ரைட்டோட வாரார். ரெண்டு கப்பு வந்துட்டு பிறகு என்ன லாபம்?
நீங்கள் உள்ள கூட இருக்கிறீர்கள்.
இங்கே சோடாவுன்னா கப்பு ஃப்ரீ. ஒரு வெரைட்டி பால் பொன்னி என்று சொல்லி ஒரு அரிசி வேண்டி இருக்கிறோம். கழுவி கொண்டிருக்கிறோம். சொல்லு, என்ன வயிறும் என்ன வயிறும்?
ஐயோ
நீ போய் செட் பண்ணு.
இவ்வளோ ஊர் மக்களை சமைச்சு கொடுக்குறீங்களோ?
ஊர் மக்களுக்கு ஐம்பது அறுபது ஊர் மக்களுக்கு ஆட்டு விருந்து.
இந்த அறுபதாவது
நான் களைச்சு போனேன். குடல் கறி ரத்த வரையெல்லாம் சாப்பிட களைச்சு போனேன். அதால இருக்கிறேன்.
சாப்பிட முடியவில்லை வீடியோ ஓட,
இவர் இப்ப அந்த பன்னெண்டு மணி ஆக காட்டு.
சாப்பிட முடியவில்லை வீடியோ ஓட போறேன்.
இரவு ஆள் அடிக்க போனாரு என்ன?
பிறகு எங்க வார
என்ன அரிசி நீட்டாக வடிச்சு எடுத்தாச்சு. இது என்ன பால் பொன்னி? என்ன பால் பொன்னி
பாலெல்லாம் கிடக்கு அங்கே அதுக்கு பால், அதுக்காக பால் கிடா.
நல்லா நல்லா வடிச்சு வடிச்சு எடுத்தோணும். நல்ல அரிசி, உண்மையாவே நல்ல அரிசி.
பாலை குடிக்க
ஆனால் சமையல்காரன் நல்ல சமையல்காரன்டபடியா
பால் வெள்ளை ஆகிறோம். அரிசி பாத்தீங்களா, வெள்ளை அரிசியை போட மஞ்சள் ஆகாது.
குழையாம கொள்ளாம ஒரு எப்பயால விராண்டி காட்டும்.
அடி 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 அடி.
ஆ பாருங்க, நல்லா நீட்டாக வந்திருக்கு
அப்படித்தான் அடிக்க வேணும்.
சரி சரி விடு.
ரஜ்ஜி. அம்மா பார்க்க சிப்பப்பா பாருப்பா ரஜ்ஜிந்த
நியாயமா ரஜியன்
பதினஞ்சு சிப்பப்பா பாரு ரஜ்ஜின கலரை பாரு.
ஒன்பது ரூபா
அஞ்சு
ஒன்பது ரூபா கூட தானே.
மற்றும் கலர்ல கிடக்கேன. பத்து கிலோ வரும் ரஜ்ஜி. உண்மையாவே நான் பதினஞ்சு கிலோன்னு போய் சொன்னேன், அது தெரியும் தானே உங்களுக்கு. பத்து கிலோ ரஜ்ஜி. ம் பார்க்க ஆசையாகடா உண்மையா. இன்றைக்கு ஒரு பிடி கழுவேக்க பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. இப்படி ரஜ்ஜி நான் பார்க்கவில்லை அந்த கலர்ல, மற்றொரு கலர்ல இல்லை இருக்கு ரஜ்ஜி. என்ன கழுவி அப்படியே போட்டுட்டு சட்டி வச்சாச்சு.
சட்டி நிற்கிற இடம்
இந்த இந்த கல்லறக்க இன்னும் நல்லா வரும்.
இதே மூளையாக இருக்கணும்.
எண்ணெய் விட்டாச்சு.
இந்த இதான் கடுகா, தேவையான அளவு.
கடுகு அளவு.
ஓ
இப்ப சின்ன வெங்காயம் ஒரு பிளேட்.
அப்படியே வரந்து
அந்த அழகா போடுறாரு பாருங்க, அப்படியே தூவி தூவி. அதுதான் அந்த செஃப்பின் கை வித்து அப்படிதான் தூவி போடுற. உண்மையாவே பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட். என்ன
ஓ இது அடுத்தது,
அது அப்படி ஓட்டணும் கொஞ்சம் இல்லை.
பெருஞ்சீரகமோ நச்சீரகமோ?
இது பெருஞ்சீரகம்.
ஆ, ரெண்டு மூணு தான்.
சரி, நச்சீரகம் போகிறா, பெருஞ்சீரகம் போகிறா.
நச்சீரகம் நச்சீரகம் பெரு எனக்கு
அம்மா மட்டும் அடிக்கிறா.
டேஸ்ட் டேஸ்ட்டுகளில் வித்தியாசம்
ஒரு இப்ப எனக்கு சீர ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
ஒரே மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வெள்ளையா இருக்கும், அது கொஞ்சம் கருப்பா இருக்கும்.
சரி, அது அப்ப அது வேற ஒரு தாவரத்துல வருது, இது ஒரு வேற ஒரு தாவரத்துல வருது.
ஓ
அப்படியா?
அது சின்ன
ஓ அது வேற தாவரம் தான்.
பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் மாதிரி.
ஓ
ஆ சரி. பா மிளகா இது ஒரு நல்ல அழகான வடிவான மிளகா. ஆனா உரைப்பில்லை இந்த மிளகா. சுத்தமான கருவேப்பமில்ல. கருவேப்பமில்ல உண்மையாவே கண்ணுக்கு நல்லது. என்ன கேசவன்?
ஓ கண்ணுக்கு நல்லா, தலைக்கு நல்லா, எல்லாம் ரொம்ப சாப்பாடுக்கு டேஸ்டா கொடுக்குற சாமான்.
ரொம்ப என்னத்துக்கு நல்லா? ஆனா போட போடக்கூடாதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
நறுமணம்
கரைக்கு ரொம்ப
நீங்க போடக்கூடாது. உளிய போடவா?
போடுங்க போடுங்க.
சரியா? நீங்க போ நீங்கள் போடக்கூடாதுன்னு நினைச்சால் அது போடக்கூடாது.
நரைக்கின உள்ளி ஆ போடலாம்.
சரியோ? போட வேணும்னு நினைச்சால் அது போடலாம்.
ஆ சரி, நீங்க
இப்போ நாங்கள் போட வேணும்னு நினைக்கிறோம், அதால போட்டு இருக்கிறோம்.
போட்டு இருக்கோம். சரிதான்.
எது அதையா எங்கடா இதானது?
அது அதை எடுத்தா மற்ற இதை எடுத்தா
போ போத்து
அதை எடுத்தா அந்த போடும். இப்போ நான் தான் அந்த மெயின், நான் தான் வேற பழகி கொடுத்தேன். உப்பு கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் காணாது, உப்பு காணாது, கொஞ்சம் போடுங்க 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 போடுங்க, கொஞ்சம் காணாது. இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு.
இது என்னது போட்ட நீங்க உப்பு?
லைட் ஒரு ஒரு
இது நக்கி பார்த்துட்டு போடணும்.
எப்படி ஒரு துளி போடும், இப்பெல்லாம் காணாது போடும்.
அவனாரோ கறியோட நீங்க நக்கி பார்த்த மாதிரி. ஆ
ஆ உண்மையாக நல்ல பாட்டு ஒன்று படிக்கிறார் அண்ணன்.
என்ன அரிசி பாஸ்மதியோ?
நான் தான் மெயின்.
பெரிய அரிசியா இருக்கேன்னா
மகளை தெரியும், நான் எல்லாம் பொடியெல்லாம் முன்னுக்கு வரணுன்றதுக்காக வீடியோ கங்காலேருந்து சொல்லி கொடுக்குறேன் நான், இப்படி செய் அப்படி செய். அதே மாதிரி தான் தரம் உண்மையாக வேற லெவல்ல இருக்கும் சாப்பாடு.
சோத்துக்கு சோத்துக்குள்ள என்ன ஊத்து
சாப்பிட வராதுங்கோ. கட்ட கேமரா. ஓகே, ரச்சியை போட்டு எல்லாம் தாளிச்சு கணக்கா வரைக்க ரச்சி போடணும்.
ஐயோ அள்ளிடலாமா சோத்து?
அப்படியே ரச்சியை போட்டு பிக்காட்டி விட
வாங்க
அந்த மாதிரி வரும்.
கணக்கா பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ லைட்டாக என்ன விடும், கொழுப்பும் இருக்குது, என்ன கொழுப்பு முழுக்கு இருக்குது, அதால் அதுவும் பிரச்சனை இல்லை. அல்ல உருளைக்கிழங்கு மேலே ஆக்கில் தூவி விட்டுக்கிறாங்க.
கிழங்கு பெரிய வட்டி
கொஞ்சம் பெருசாக வெட்டிட்டாங்களே உருளைக்கிழங்கு போல. என்ன
கிழங்கு பெரிய வட்டி
உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கிறாங்க, அதால் கொஞ்சம் நேரத்தை தான் போடும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசாக வெட்டி நம்மடியா கொஞ்சம் ரச்சி அவிய முதலே நேரத்தை போட்டால் தான் அந்த கணக்கை அவிஞ்சு வரும். சின்ன வெட்டினா ரச்சி அவிச்சா அப்புறம் போடலாம். இப்படி போட்டு மூடி விடுவோம். வேணா கிளறி போட்டு மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் லைட்டா
இல்ல இல்ல, அதாவது உங்களோட கவர்லயே கவர்
அவிச்சாச்சு. அவிச்ச முட்டை விட்டாச்சு. தூள் போட்டு கொண்டிருக்கிறோம்.
தூள் அவ்வளோ அது திராமண்டு இல்லை.
அரை கிலோ தூள் போடணும். தூள் கொஞ்சம் பிளாச்சு போச்சு போல எனக்கு, நல்ல தூள் இல்லை.
அவர்கிட்ட வாங்கியிருக்கலாம் தூளை. பண்டத்துல பிடிச்சி அவர்
குடக்கறி போட்ட தூள் நல்ல தூள். கிலோ தூள் போட்டு கிடக்கு. ஆவி பறக்குது. அது ஏப்பையும் உடைஞ்சு போச்சு. கிண்டில கிண்டில.
அந்த அது போயிருக்கும் இந்த
இஞ்சி பூண்டோ சாரி, இஞ்சி இஞ்சியோ உள்ளியோ ரெண்டு வா.
ரெண்டு
இஞ்சியும் உள் பூண்டும் அரைச்சு உள்ளியும் அரைச்சு. ஆனால் தூள் கூடவோ கடுமையாக கிடக்கு. நல்லா இருக்கும், உரைக்க உரைக்க நல்லா இருக்கு.
பால் விடுறான்.
பாலுகள் உடைக்க கணக்காக வரும். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணன் பதனி எடுத்து இப்போ நீங்கள் அந்த பதனி கொடுக்குறத என்ன நினைக்கிறீங்க?
இது உடம்புக்கு ஆரோக்கியமான உற்சாகபானம்.
குளிர்பானம் என்ன?
உற்சாகபானம்.
கல்லுக்கு சுண்ணாம்பு தடவினா பதனி அப்படியா? ம் சரி.
ஆச்சவன்
சரி,
வணக்கம் அண்ணா. நீங்கள் பதனி குடிக்கிறீங்களோ?
நாங்கள் குடிப்போம்.
ஆ குடிச்சு பார்க்க போறாரா? உங்களுக்கு விருப்பம் அது?
இல்ல கொண்டு வந்தா அப்புறம் குடிச்சோம். கைதால ஊத்துறாங்க.
ஆ சரி. இவர் எங்களோட சுவிஸ் என்ன ஸ்வீடன்ல இருந்து வந்திருக்கிறார். எங்களோட கூழுக்கு முதல் பார்த்துருப்பீங்க, கூழுக்கு ஸ்பான்சர் பண்ணது இவர் தான்.
பதனி போட்டு சார்.
இவர் பதனி.
என்ன
பால்
ஊத்தி அப்புறம் சாப்பிடல.
சுத்தமான தேங்காய் பால், சுத்தமான தேங்காய்.
காணும் காணும் இதுக்கு காணும் இறைச்சி கறி காணும் இறைக்காது கூடாது.
இது பசும்பால்.
பாலை விட்டு அப்படியே இருக்கா இல்லற அளவு உப்பை போட்டு
என்ன போட மனம் பார்த்து போடலாட்டு சோத்துக்கு கணக்கா இருக்குது.
இப்போ நாங்கள் ரக்கி வச்சாச்சு, கறி ரக்கியாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இவர் டேஸ்ட் பார்க்குறாள். இப்போ அடுத்த கட்டமாக கத்தரிக்காய் கத்தரிக்காய் ஒரு வெள்ளைக்கறி வைக்கிறோம். ஏன் கேசவன் உங்களுக்கு தெரியுமா, எல்லா இடத்தையும் இப்படி இந்த ஆட்டுக்கறி வச்சா பக்கத்துல கத்தரிக்காய் வெள்ளைக்கறி ஒன்று வைக்கிறவன் காரணம் என்னன்னு தெரியுமா?
ஆ ஆட்டுக்கறி கூட எடுக்கணும், வெள்ளைக்கறியோடையும் தொட்டு சாப்பிடுங்க.
என்ன காரணத்து? அப்படி அப்படியோ?
எங்களை தெரிஞ்ச காரணம் இதுதான்.
இல்ல என்னன்னா இதுல வர கொழுப்ப கத்தரிக்காய் கறி கரைக்குமா?
கிடைக்குமா?
ஆமா, அதுக்கு அதால தானா தமிழற்ற கலாச்சாரம்
ஏதோ எங்க கிடைக்குதோ டேய், எங்க கிடைக்குதோ கிடைக்கலையோ அந்த கொழுப்பு போட்டதுங்களை.
எல்லாம் போட்டது.
ஆ
தேங்காய் பால் விட்டு ஒரு பிரட்டல் உண்டு.
நல்லெண்ணெய் முதல் விட்டாச்சா?
நல்லெண்ணெய் எல்லாம் விட்டாச்சு. செக்கிலாட்டுனா சுத்தமான நல்லெண்ணெய் விட்டாது.
யார் சொன்ன எப்படி கிட?
டைசன் பொடியை சாப்பிட்றத எழுங்க.
ஓ யானை எப்படி எப்படி கிடாக்கு?
எப்படி நீங்க ஜான்சன் கத்தரிக்காய் பிரட்டல் உண்மையாவே நல்லா இருக்கா?
ஓ நல்லா இருக்கு. வேற என்னத்தை சொல்ல, நல்லா தாங்களே. அடே போட்டு போட்டு கொடுங்க.
வேண்டாம். பார்த்தீங்கன்னு சொன்னா சோறு கறி, சோறு கறி, கத்தரிக்காய் பிரட்டல், முட்டை எல்லாம் போய் கொண்டிருக்கு.
வெள்ளங்காரியா திரைப்பறக்கா.
எப்படி சாந்து நீங்க தான் மெயின் சேஃப். தீவன் எப்படி சாப்பாடு ஓகேயா? நல்லா இருக்கா? ஓ நிமலேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னாங்கிற பொடியெல்லாம் ஒரு லைனுக்கு அப்படியே இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. லோகன் சாப்பாடு நல்லா இருக்கா? ஆ உண்மையா நல்லா இருக்கா? கீதன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சரி பார்த்து போருங்க எல்லாரும்.
எப்படி வேணும் என்ன சாப்பாடு
சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
சொல்லி
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெரிய விருந்து போகுதுன்னு சொல்லி பொடியல் அப்படியே லைனில் இருத்தி வேறு லெவல் சாப்பாடு உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக செய்திருக்கிறார் புதிய ஷெஃப். அவர் இருந்து சாப்பிட்டு தான் இருக்கா இல்லை நான் அவரோட கதைப்போம். திலீப் சாப்பாடு நல்ல உண்மையாகவே உங்களோட பங்களிப்பு எங்களுக்கு பெரிய பங்களிப்பு.
அருமையான சாப்பாடு,
விடிய வெள்ளெண்ண ஒரு நாலு மணி வெள்ள நித்திரை எழும்பி வந்து எங்கள் சமையல் உதவிகளை செய்த நீங்கள் உண்மையாக நல்லா இருக்கா சாப்பாடு?
உண்மையான
இந்த தூள் புழைச்சி போச்சுன்னு சொல்லி ஒரு கவலையாக இருந்தது, அது பிரச்சனை இல்லையா?
இல்லை இல்லை, அது ராத்துக்கு
ஆ கடவுள் எப்படி சாப்பாடு ஓகேயா? ஓகேயா. ரெண்டு பேரும் பெரிய ஷெஃப். சொல்லுங்க என்ன மாதிரி உங்களுக்கு சாப்பாடு பிடிச்சிருக்கா நரேஷ்?
எல்லாம் டேஸ்டா இருக்கு.
இல்லை உண்மையாகவே இவர் தான் இன்றைக்கு சமைச்சது எல்லாரும் நல்ல சாப்பாடுன்னு சொல்லி கௌரவிச்சிருக்கணும் அன்னைக்கு.
ஆனா என்ன பெருமை இல்லை உலகத்துக்கு.
நீங்கள் என்ன மாதிரி?
நானே பங்களிப்பு இல்லை,
ஆ பங்களிப்பு முழுக்க நீங்கள்
பெருமை இல்லை.
என்ன மாதிரி சாப்பாடு உங்களுக்கு ஓகேயா?
நான் சாப்பிடணும், கதைக்க மாட்டேன்,
இல்லை கதைச்சு போட்டு சாப்பிடுங்க.
தொண்டை கசிக்கும்.
ஆ மற்றும்படி வாயத்தை வந்து கதைப்பண்டு கதைக்கிறார்ல, அந்த அளவுக்கு சாப்பாடு. நீங்க சொல்லுங்க கபிசன்,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
யூடியூப் அடுத்த அடுத்த பொன்சார் யூடியூப் என்ன படிக்க தமிழ்
கதைங்க.
இன்றைக்கு நாங்கள் ஆட்டு பிரியாணி பிரியாணி ஆட்டுக்கறியும் சோறும் சமைச்சிருக்கிறோம்.
படிக்கணும். எஸ்கே வில்லேஜ் எஸ்கே வேர்ல்டு
பிரியாணி எங்களுக்கு பிழைக்கும், அடிக்கடி பிழைக்கும். அதால நாங்கள் பேசாம கறியையும் சோறையும் வச்சுட்டோம். ஆனா பிரியாணியை விட வேற லெவல் டேஸ்டா இருக்கு, உண்மையாக தரமா இருக்கு.
அவர் தான் செஞ்சவரை தான் முதல் நாங்கள் கை கொடுக்கணும். அவர் அவசரமா சாப்பிட்டு வந்துக்கிறார், பேருந்து பார்ப்போம்.
அப்புறம் சாப்பிட்டு முடிஞ்சு அப்புறம் கையை கொடுப்போம். ஏன்னா எங்கட கையும் பிஸியா தான் இருக்கு.
அனுப்பிட்ட கொடுங்க தம்பி.
பெருமை நல்லா
உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. அங்க பாருங்க, அவரே அப்படி வெயிலுக்கு வந்து சாப்பிட்றான்னா இந்த ஆடு நல்ல கொழுப்பு கொழுப்பு கூட இருக்கு இந்த ஆட்டுல. அதால அதை கதைக்கிறதுக்காக வெயில்
வெயிலுக்கு இருந்து சாப்பிட்டா பிறக்கடிச்சு சாப்பிட.
அவருக்கு அவருக்கு சொல்லுங்க, என்ன வெயிலுக்கு சாப்பிட்டா
தெரியுது ரெண்டு பேரும்
வெயிலுக்கு இருந்து சா நான் சாப்பிட உனக்கு பிறக்கடிச்சு நீ மண்டைய போடுற.
கொழுப்பு கொழுப்பு குறையும் பண்ணிக்காங்க. சட்டி பக்கத்துல இருக்க சட்டி இறக்கி வைங்க.
ஏன் தெரியுமோ இதுல இருக்கிறோம் வெயிலம் பார்க்காம சட்டி பக்கத்துல இருக்கு.
ம்
தேவையானதை எடுத்து போட்டு சாப்பிடலாம். என்ன
உண்மையாவே வேற லெவலில் அந்த மாதிரி.
என்ன மாதிரி பஸ்ஸா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
குழம்பு விட்டு தானே.
இந்தாங்க.
சாப்பாடு எப்படி அதை சொல்லி போடுவோம்.
உண்மையிலேயே சிறப்பு.
வேற லெவல் சாப்பாடு. கடைசியா பாருங்க, சட்டி வலிச்சு சாப்பிட்ற அளவுக்கு வந்து விட்டோம் நாங்க. அவ்வளோ டேஸ்டான சாப்பாடு அந்த மாதிரி இருக்குது. என்ன செமையா இருக்குது.
உரிமைக்காரன் விரும்பாக்காத தர வேணும். ஒரு அரைவாசி சட்டி வரைக்கும்.
ஆ சட்டி கழுவ தேவையில்லை, அந்த தலைவர் வலிச்சு கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு தரமான சாப்பாடு. இந்த சட்டி வலிச்சு திருப்பி ஒரு அவ்வளோ வெறும் ஒவ்வொரு அந்த சட்டி வலிச்சு விரும்பி சாப்பிட்டாதான் அந்த டேஸ்ட் இருக்கு. அந்த வகையில் ஓகே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருந்தா எல்லாருக்கும் உண்மையாகவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா களைச்சு போனா மாறு மாறு களைச்சு போனேன்.
சட்டி வாங்க.
இந்த வீடியோ கூட கட்டாயம் கஷ்டப்பட்டு எடுத்த நாங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.